வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸ் அப்படின்றது ஒருத்தருடைய திறமைகளை, இப்போ 50 லட்சம் ரூபா காசு, டைட்டிலு, 100 நாள் இருக்கிறோம், அது எல்லாத்தையும் விட அந்த பிக் பாஸுக்குள்ள போய் இவங்க யாரு, இவங்களுடைய திறமை என்ன, அதை வச்சு இவங்களுக்கு ஒரு ரசிகர்கள், அப்புறம் அந்த ரசிகர்களுக்குள்ள, அதாவது ஒருத்தங்க ஒரு விடயத்தை பண்ணைக்குள்ள, பிக் பாஸ் ஷோவில் பண்ணைக்குள்ள அதை பல தயாரிப்பாளர்கள் பார்ப்பார்கள், பல டைரக்டர்ஸ் பார்ப்பாங்க, சினிமாவை சேர்ந்த பல நட்சத்திரங்கள் பார்ப்பார்கள், பல கோடி மக்கள் பார்ப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் வந்து ஆசைப்பட்ட, பொதுவாக பிக் பாஸ்க்குள்ள எதுக்கு வர்றாங்க, 97% பேர் வந்து நம்ம பெரிய திரைக்கு போகணும், படங்கள் நடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் வருவாங்க. இப்போ படங்கள் நடித்தவர்கள் ஏன் வர்றாங்க? இழந்த மார்க்கெட்டை திரும்ப எடுக்க, இல்லை இருக்கிற மார்க்கெட்டை விட அதிகமான ஒரு மார்க்கெட்டை எடுக்க, அதுதான் மெயின் நோக்கம். காசு, டைட்டில், அது எல்லாத்தையும் விட அந்த கிடைக்கிற காசையும் சரி, வர்ற இந்த ஒரு பிளாட்ஃபார்மையும் சரி, அவங்களுடைய அடுத்த கட்டத்தை சினிமாக்குள்ள கொண்டு போகத்தான், திறமையை காட்டத்தான் உள்ளுக்குள்ள வருவாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் 7ல பொதுவாக அந்த டாஸ்க்ன்றதை வந்து எங்கப்பா அப்படின்னு தேடுற மாதிரி கிடங்கும். எப்பயாவது இருந்துட்டு தான் ஒரு டாஸ்க் வைப்பாங்க. ஏன் அப்படின்னா பிக் பாஸுக்கே தெரியும், பிக் பாஸுக்கே தெரியும் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு இப்படியான கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன்ல வந்ததுகள் உள்ளுக்குள்ள இருக்கு. பொதுவாக ரெக்கமெண்டேஷன்ல ஒருத்தங்க வர்றாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம என்னத்த சொன்னாலும், நம்ம ஒன்ன சொன்னா அவங்க வேற ஏதோ பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம பேசாம இருந்துருவோம் பிக் பாஸும் சரி விஜய் டிவியும் சரி இந்த வாட்டி டாஸ்க் கொடுக்குறதே நிப்பாட்டிட்டாங்க போல இருக்கு. அப்படி இருந்தும் வெளியில என்னடா இது, தெலுங்குல அப்படி சூப்பர் டூப்பர் ஹிட்டா போச்சு, மலையாளம் ஹிட் ஆச்சு, அங்க கன்னடா வந்து வேற லெவலில் டாஸ்க் எல்லாம் வச்சு கொண்டிருக்கானுங்க, இங்க என்னடாப்பா இது அப்படின்னு போட்டு ஏதாவது டாஸ்க்கை வச்சா இந்த மாயா வந்து ஒரு வேலை வந்து பண்ணியிருக்கு. சரிங்களா? அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சொல்லப்போனா ஐஸ்வர்யா ராய் அவர்களையே ஒரு அவமானப்படுத்துற மாதிரியான விடயத்தை தான் இந்த மாயா வந்து பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதை கமல்ஹாசன் எப்படி கேட்பாரு? கேட்கவே மாட்டாரு. ஆனால் அவர் கேட்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் அதுல ஒருத்தங்க சினிமா சேர்ந்தவங்க இருந்து அதை பற்றி பேசுவாங்கல்ல, அதுக்குதான். அடுத்தது அர்ச்சனா அவர்கள், இது அப்படியே ஒபசைட். சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் பண்ண தரமான செய்கை, நம்ம விஷால் அண்ணா, விஷால் சாரோட ஆக்டர் விஷால் சார் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, அண்ட் ஸ்ரேயா ரெட்டி மேம் அவர்களுடைய ஃபேன்ஸும் சரி, தமிழ் சினிமா ரசிகர்களுமே சரி, நம்மளுடைய தலைவி அர்ச்சனா அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க, பாராட்டி கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. சரிங்களா? உங்களோட கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் விடயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப மாயாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராயோட ரோல் வந்து கொடுப்பாங்க. நான் அப்பவே சொல்லியிருந்தேன், ஐஸ்வர்யா ராய் அப்படின்றவங்க ஒரு ட்ரீம் கேர்ள். நான் இப்போ 96 வந்து உலகழகி, ஒரு பெருமை சேர்த்த, நாட்டுக்கே ஒரு பெருமை சேர்த்த ஒரு பெண். பொதுவாக வந்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அதுதான் உண்மை. சரிங்களா? அழகுன்றது மனசுல தான் இருக்கு. ஸோ நான் ஐஸ்வர்யா ராய் அவர்களை பற்றி என்னுடைய அங்கிள் நிறைய சொல்லியிருக்காங்க, மும்பையில் இருந்தவங்க, ஜேர்னலிஸ்டாக இருந்தவங்க.
நிறைய விடயம் சொல்லியிருப்பாங்க. அவங்க உலக அழகி ஆகும் முதலே அந்த டீனேஜ் வயசுலயே நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஒருத்தங்க பண்ற நல்லதுகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு போகும், சரிங்களா? ஸோ அந்த ரீதியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க அழகிலும் சரி மனதிலும் சரி ஒரு நல்ல ஒருத்தங்க, திறமையில சொல்லவே வேணாம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை மாயாக்கு, மாயா டோட்டலி ஆப்போசிட். ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க மாயா, சரிங்களா? ஜஸ்ட் ஒரு 50 லட்சத்துக்காக. ஒருத்தனுடைய வாழ்க்கையை 50 லட்சமானா நம்ம ஒருத்தனுடைய வாழ்க்கை தான் சொல்லணும். ஒருத்தனுடைய லைஃபுக்கு முன்னுக்கு 50 லட்சம் இல்லை, 50 கோடியே ஜுஜுப்பி ஜுஜுப்பி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினியா சார் சொல்ற மாதிரி ஜுஜுப்பிடா, இதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி மனசாட்சி இல்லாமல் பண்ற ஒரு ஆள் தான் மாயா. ஸோ அப்போ மாயா கிட்ட இப்படி ஒரு தேவதை ஒரு கேரக்டரை கொடுத்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்? குரங்கு கையில மாலையை கொடுத்தா என்ன ஆகும்? அதுதான் நடந்திருக்கு. அதுலயும் ஒரு டான்ஸ் பண்ணிச்சு பாருங்க மக்களே. எப்பா சாமி, எப்பா சாமி, விஜய் டிவியே இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எங்க நம்மளோட டிவி ஹிஸ்டரியில வந்ததா இருக்கக்கூடாதுன்னு போட்டு கட் பண்ணி விட்டானுங்க. ஏன்னா இது உலக அதிசயம் மக்களே. என்னப்பா சொல்ற கேக்குறீங்களா? ஆமா, மாயா பண்ண ஒரு பெர்ஃபார்மன்ஸை விஜய் டிவி கட் பண்ணது இல்ல. மாயா யாரு? மாயாஹாசன். அதாவது உலகமே இப்ப கமல்ஹாசன் மாயாஹாசன் தான் சொல்லுது. Because of அவர் பண்ற சொம்பு, மாயாக்கு தூக்குற சொம்பால, சரிங்களா? அப்ப அப்படி மாயாவோட, கமலோட ஃபேவரட் மாயா. அப்ப மாயாவோட பெர்ஃபார்மன்ஸை கட் பண்ணா இங்க இருந்து எப்படி குரல் வரும்? அப்படி இருந்தும் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வேணாண்டான்னு பண்றாங்கன்னா அதுலயும் ஒரு இது ஒன்று இருக்கு. ஏன்னா மக்கள் கேட்பாங்கல்ல, டான்ஸ் ஆட தெரியாது, குக் பண்ண தெரியாது, நல்ல சிந்தனை இல்லை, இப்போ பர்ஃபார்மன்ஸும் இல்லை, அப்போ என்ன குவாலிட்டி இல்லடாப்பா உள்ளுக்குள்ள தூக்கி போட்டீங்க பிக் பாஸ்ல அப்படின்னு மக்கள் கேட்பார்கள். அப்புறம் இதெல்லாம் ஒரு பர்ஃபார்மன்ஸா, எவ்வளோ பேர் வந்து வெளியில வந்து அந்த சான்ஸுக்கு வெயிட் பண்றாங்க, இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்பார்கள். அது எல்லாத்தையும் விட ஐஸ்வர்யா ராய் அவர்களுடைய ரசிகர்கள் பார்ப்பார்கள். இது இன்னும் பல இடத்துக்கு போகும். அப்ப என்ன இது, ஐஸ்வர்யா ராய் அவமானப்படுத்த நீங்க பண்றீங்களா, இப்படி ஒண்ணு இதை வந்து பிளான் பண்ணி பண்றீங்களா அப்படின்னு கேள்விகள் வரும். ஸோ அதனாலேயே வந்து அது கட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா லைவ் வந்து பல பேர் பார்க்க மாட்டாங்கல்ல, அதுதான், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரையும் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க மக்களே, you know what I mean, சரிங்களா? ஸோ அது ஒன்று. அந்த அளவுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸை நாரடிச்சிருக்காங்க மாயா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்வர்யா ராய் அந்த ரோல், வைஷ்ணவி ரோல் ஜீன்ஸ் படத்தில் அந்த ரோலை இன்னும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி அந்த மூஞ்சல் எல்லாம் பவுடரை போட்டுட்டு ஏதோ எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. சத்தியமாக அதை பார்க்க இப்போ நமக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கின்ற பல இளைஞர்களுக்கு, பல நல்ல கலைஞர்களுக்கு, ஏன் பல நல்ல தியேட்டர் ஆர்டிஸ்டுக்கே வந்து இது ஒரு மனவேதனையாக இருக்குது. கிடைச்ச இப்படி எவ்வளோ பேர் வந்து சான்ஸுக்கு ஏங்கி கொண்டிருக்க, இப்படி வீணாக்கி கொண்டிருக்கு மாயா. இதை கலையை மதிக்கின்ற கமல்ஹாசன் மாயாவை மதிக்க போறாரா, கலையை மதிக்க போறாரா அப்படின்னு மக்கள் இருக்கிறாங்க. நான் கண்டிப்பாக அவர் மாயா பக்கம் தான். இந்த ஒன்று இதை பற்றி பேசவே மாட்டார் அப்படின்னாலும் மாயா அழகோ பண்ணீர்கள் அப்படின்னு போட்டு போய்க்கொண்டே இருப்பாரு. என்னத்தான் சொல்றது, மாயாவின் மயக்கம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அங்க இன்னொரு பக்கம் என்னன்னா தேவதை அர்ச்சனா அவர்கள். பொதுவாக ஒரு ஆர்டிஸ்டோட சிறப்பு என்ன தெரியுமா? இப்போ நம்ம வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி பண்ணலாம், அவரை மாதிரி நம்ம டான்ஸ் ஆடலாம், தளபதி தலையை பற்றி நம்ம டான்ஸ் ஆடலாம். ஆனால் நம்ம பண்ணுற விடயம் வந்து அந்த ஒரிஜினலை திரும்ப போய் மக்களை பார்க்க வைக்கணும். ஓ, இப்படியெல்லாம் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு அந்த ஆர்வத்தை தூண்ட வைக்கணும். எக்ஸாக்ட்லி அதுக்கு தான் வந்து தலைவி அர்ச்சனா அவர்கள் பண்ணியிருக்காங்க. அலே மாமா இசுக்கு அப்படின்ற வார்த்தைகள் பட்டி தொட்டி எல்லாமே வந்து இன்னைக்கு காலையில் நான் வெளியில போகிறேன், ஒரு பொண்ணு அர்ச்சனா அவர்களுடைய காஸ்டியூம், நேற்று அவங்க போட்ட அந்த காஸ்டியூம்ல அதே ஹேர் ஸ்டைலில் நடந்து போகிறாங்க காலேஜுக்கு. என்னோட தங்கச்சியோட ஃப்ரெண்டு வந்து அந்த சாக்லேட் 4-5 சாக்லேட் வச்சுருந்தாங்க, டேரி மில்க் நினைக்கிறேன். அதை வந்து இவங்க அர்ச்சனா காசு என்னுவாங்களே அப்படியே அந்த சேர்ல உட்காந்து அந்த ஸ்டைலில் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு தம்பி ஒருத்தங்க வந்து எலே மமோய் அப்படின்றாங்க. ஸோ எவ்வளவு தூரம் ஒரு பொண்ணு வந்து பேசின வார்த்தைகள், அந்த பொண்ணு போட்ட ஆடைகள், அவங்களுடைய கேர் ஸ்டைல், அவங்களுடைய நடை உடை பார்வை அப்படின்னு மக்களை கவர்ந்திருக்கு. மக்கள் அதை திரும்ப அவங்கள மாதிரி பண்றாங்க அப்படின்னு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எவ்வளவு வெறித்தனமா இருந்திருக்கு, ஆத்மார்த்தமா இருந்திருக்கு, உண்மையா இருந்திருக்கு அப்படி என்பதை அர்ச்சனா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து காமிச்சிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, திமிரு படம் ட்ரெண்டிங் ஆகுது. பார்க்காத பல பேர் 2Kல பிறந்தவர்கள் பல பேர் வந்து அந்த படத்தை தேடி போய் பார்க்கிறார்கள். ஸ்ரேயா ரெட்டினா 2K 2005ல பிறந்தவர்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது, யார்ப்பா இவங்க அப்படின்னு அவங்களுடைய ஹிஸ்டரியை தேடி பார்க்குறாங்க, அவங்க நடித்த படங்களை பார்க்குறாங்க. அந்த திமிரு படத்தில் வந்த பாடல்கள் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகுது. சோசியல் மீடியாவில் விஷால் அண்ணா ரசிகர்களும் சரி, ஸ்ரேயா ரெட்டி மேமோட ரசிகர்களும் சரி அர்ச்சனா அவர்களை பாராட்டுறாங்க. இதுதான்டா பர்ஃபார்மன்ஸ், இதுதான் பர்ஃபார்மன்ஸ். ஒருத்தர் பண்ற பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஒரிஜினல் பெர்ஃபார்மன்ஸை திருப்பி மக்களை வந்து போய் பார்க்க வைக்குது, தெரியாதவர்களை தேட வைக்குது. அதுதான் பெர்ஃபார்மன்ஸ். அதை வந்து அர்ச்சனா அவர்கள் தரமா சிறப்பா கரெக்டா பண்ணி கொண்டிருக்காங்க. Big salute Vijay Archana. சரிங்களா? இதுதான் மக்களை வருத்தனம். ஒருத்தன் வந்து பசியா இருக்கான், அதாவது சான்ஸ் கிடைக்காதா, நம்ம திறமையை காமிக்க ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு இருக்கவங்களுக்கு அந்த சான்ஸை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? இப்படி பண்ணி காட்டுவாங்க. தலைவி ராக்ஸ். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் இதை ஹைலைட் பண்ணி சொல்ல ஆசைப்பட்டேன், சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். முடிஞ்சால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. முக்கியமாக ஐஸ்வர்யா ராய் மேம் ரசிகர்களுக்கு முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணுங்க. இதை சொல்கிறத விட அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, மாயாவோட பெர்ஃபார்மன்ஸ், முடிஞ்சாத நாடு ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. சரிங்களா? நன்றி.